அதான் இப்போ என்னென்னா இப்போ சின்னன் பெருசாக பட்டோம். என்னென்னா இப்போ இந்த கல்யாண வீட்டுக்கு வந்து சின்ன பிள்ளைகள் பெருங்கள் பெரிய ஆக்களும் பெருங்கள். இப்போ தெரியுதா? இதுலேயே ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறோம் கிட்டத்தட்ட. உளுத்தமாக தான் வாசமாக இருக்குது. இது வந்து எங்களோட மற்ற தோட்டம் தான் வாழாதியில். சரி, இப்போ நாங்கள் வந்து கட் பண்ண போகிறோம். சரியா? என்ன கொதிச்சுட்டு ஒரு ட்ரையல் பார்க்குறதுக்கு முதலாவதாக ஒரு ஆள் இறக்கியிருக்கோம். அப்போ என்ன இன்றைக்கு அடுப்பு கொண்டு வைக்கல, எண்ணெய் வந்து கொதிச்சுடுது. அப்போ ஒன்று ஒன்றா போடுவோம் நாங்கள் உள்ள. இது என்ன இது? ஆ என்னது? ஓகே. பானி வந்து கொஞ்சம் ஆழம் திக்காக வந்துட்டு, அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தண்ணி தான் விட வேண்டி வரோம். வணக்கம், நான் sakinth. நான் வந்து நினைக்க நினைக்கிறேன்னு சொன்னால் canada வில் ஓமன் வில்லன் இடத்துல நினைக்கிறேன். இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோவில் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சிப்பி பலாரம் மாறி சிட்டு பலாரம் வருது, சிப்பி பலாரம் செய்ய போகிறோம். ஒவ்வொருத்தவங்களோட ஊரில் வந்து ஒரு மாதிரியெல்லாம் சொல்லுவார்கள். நாங்கள் என்ன செய்கிறோம்ன்றதை வந்து வெயிட் பண்ணி பாருங்க. அதோட நீங்களும் உங்களுடைய வீட்டில் வந்து செய்து ட்ரை பண்ணி பாருங்கோ, எப்படி இருக்குன்றதை வந்து கடைசியில் சொல்கிறோம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து என்னென்னத்தை பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு சொன்னால், இது வந்து அவித்த கோதுமை மா இதில் இருக்குது. மற்றது வந்து அரிசி மா, மற்றது வந்து இது உளுத்தமா. இது உளுத்தமா வந்து நாங்கள் வந்து வாசத்துக்கு பயன்படுத்த போகிறோம். மற்றது அரிசிமா வந்து கலருக்கு பயன்படுத்த போகிறோம். இதில் வந்து ஒரு கிலோ வந்து எடுக்க போகிறோம். இப்போ தராசு இருக்குது பாருங்க. இதில் வந்து நாங்கள் சரியாக இது பார்ப்போம் எவ்வளோ நிற்கிதுன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு கிலோவும் நானூற்றி எண்பத்தாறு கிராம் நிற்கிது என்ன, அறநூறு கிராம் வந்துடுது. ஓகே, இதில் வந்து ஒரு கிலோ எடுத்துருக்கோம். ஒரு கிலோவும் பதிமூன்று கிராம் இருக்குது, அது ஓகே. மற்றது இதில் வந்து இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம். நூற்றி இருபத்தஞ்சி கிராமில் வந்து அரிசிமா. ஓகே, இது அப்படியே நார்மலாக அளக்காமல் அப்படியே ஒன்று. இது வந்து கலருக்கு காணாட்டி பிறகு போடலாம் பார்த்து. அடுத்தது எங்களோட உளுத்தம்மா. உளுத்தம்மா தான் எடுக்கல போல. ஓகே, அப்படியே கவுண்டு ஓட்டுன்றதை யோசிச்சு பாருங்க. இறுகி போயிருக்கு.
இதுலேயே ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறோம் கிட்டத்தட்ட. ஓகே, அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உப்பு போட போகிறோம். உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கிறோம், போட்டாச்சு. அடுத்தது நாங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மாவு எல்லாத்தையும் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணணும். கடைசியில் கனடாவில் சமையல் செய்ய வச்சுட்டாங்களே என்ன. இப்போ வந்து பாருங்க, மா எல்லாம் வந்து அப்படியே மிக்ஸ் ஆகி வந்துடுது. இப்போ இதுக்குள்ள வந்து தண்ணி விடணும். முக்கால் லிட்டர் சுடு தண்ணியும் அரை கப் பச்சை தண்ணியும் விடணும். ஏன்டா மா வந்து அவியாமல் இருக்கிறக்காண்டி கொஞ்சம் பச்சை தண்ணி நாங்கள் வந்து ஆட் பண்ண போகிறோம். சரியா, முதல்ல வந்து பச்சை தண்ணியை விடுவோம். ஓகே, இனி வந்து இப்போ ஹீட்டரில் வந்து ஆல்ரெடி கொதிச்சிட்டுது. மூணு தரம் விடுவோம் வேலை. ஒன்று, ரெண்டு, ஓகே மூன்று. முக்கால் லிட்டர் தண்ணியும் மற்றது இல்லை அரை கப் பச்சை தண்ணியும் விட்டுனாங்க. இப்போ இந்த எல்லாத்தையும் இருக்க விட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, உளுத்தமாக தான் வாசமாக இருக்குது. வீட்டே உடையா போகுது இன்றைக்கு. ஓகே, இது பாருங்க, இப்போ நாங்கள் குழச்சிட்டோம். குழச்சதெல்லாம் காட்டையில் மற்றது இதில் பாருங்க, மா வந்து இப்படி ஒட்டக்கூடாது. இப்படி எடுத்தால் இப்போ நாங்கள் இது வந்து உரல், உரலுக்கு வந்து இப்போ என்ன பேசுகிறோம், இந்த டிசைன்லாம் பெற போகுது. நான் என்ன சிட்டு பலாரம், என்ன
சிப்பி பலகாரம்.
சிப்பி பலாரம், சிப்பி பலாரம் செய்கிற நாள். மற்றது வாழையில், இது வந்து எங்களோட வீட்டில் பறித்த வாழையில் எண்ணெயெல்லாம் பூசி வச்சுருக்கேன். ஏன்னா வாழையில நார்மலாக வந்து பல எண்ணெய் எதுவுமே வந்து ஒட்டாது. ஆனால் இருந்து நாங்கள் எண்ணெய் பூசி வச்சுருக்கோம். என்ன கொஞ்சம் கிண நாள் இப்போ மூணு மாதம் ஆச்சு வாழையில் உணர்ந்து அப்புறம் தெரிந்தாங்க வாடி போக மாட்டதுக்காண்டி எண்ணெய் பூசி இருக்கிறோம். அதுக்காண்டி இல்லை ஒட்டாதபடி. ஓகே, இப்போ என்ன புளிப்போமோ?
Yeah.
S, ஆனால் இது கொஞ்சம் எனக்கு உரல் கொஞ்சம் சந்தேகமாக தான் கிடக்கு. பார்ப்போம்.
இப்படிதான் அம்மா இடியப்பம் புளிகிறவா சின்னதில் பார்த்துருக்கேன். எனக்கு உண்மையாக இது செய்யதையா எனக்கு கொஞ்சம் ஆசை. பார்த்தீங்களா, நான் ஒரு விட்டு போச்சு. ஐயோ,
ஆ, நீங்கள் பாஸ் இதுலேருந்து வெட்டணும்.
இதை நாங்கள் வெட்டணும்.
நீட்டு வேண்டாம், இன்னும் உங்களுக்கு சுகம்.
நீட்டுற என்ன கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் நாங்கள் இதை வெட்டுவோம். என்ன கத்தியால் வெட்டோம். இது வந்து எங்களோட மற்ற தோட்டம் தான் வாழாதியில்
நீங்கள் பாஸ் கடை போடலாம்.
கடை போடுவோம். சைந்தன் எழுதுவோம்னு பார்த்தோன்னா அது வேறு இதை மாதிரி வந்துடுது.
ஏன்டா வேற சொல்றேன்.
பலாரஞ்சுறேன்னு.
ம்
சரி, இப்போ நாங்கள் வந்து கட் பண்ண போகிறோம். சரியா? எங்களை பிடிச்ச விதத்தில் கட் பண்ணி போட்டு இப்படி இப்படி வச்சுட்டு வேறு பொரித்து பிறகு சீனி பானிக்க துவச்சி எடுத்தால் சரி.
ஆக பெருசாக வெட்டக்கூடாது, ஆக சின்னமாக வெட்டக்கூடாது.
ஏன் ஆளும் பெருசாக விட்டக்கூடாது. அதான் இப்போ என்னென்னா இப்போ சின்னன் பெருசாக விட்டோம். என்னென்னா இப்போ இந்த கல்யாண வீட்டுக்கு வந்து சின்ன பிள்ளைகள் பெருங்கள் பெரிய ஆக்களும் பெருங்கள்.
ம்
இப்போ தெரியுதா? நீங்கள்லாம் பல்லார போய் கொடுக்க வழியாக பார்த்து கொடுக்கணும்.
ம்
அப்ப நீங்க அதுக்கு என்னென்ன வச்சு தருவீங்க எங்களுக்கு?
அது ஆக்களை பொறுத்து. பார்த்தீங்களா, நான் என்ன நீட்டாக செய்கிறேன்னு கொமெண்டில் சொல்லுங்கள் அப்படி இருக்கான்னு. canada சிப்பி பலாரம் என்ன
சிப்பி
சிப்பி பலாரமா? இப்போ அப்படியே அந்த பொரிச்ச மாதிரியே வருது கலர் இல்லை.
மா பதத்துக்கு ம்
மா வந்து நல்ல பதம் என்ன. அப்போ நீங்கள் வந்து இதே அளவில் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் உங்களுக்கு கல் மாதிரி வந்தால் நாங்கள் பொறுப்பு. ஓகே, இப்போ எண்ணெய் வந்து கொதிச்சோடனே பொரிச்சு இப்போ போட்டுட்டு பிறகு வந்து சீனி பானிக்க துவச்சி எடுக்கணும். வெயிட் பண்ணிப்பாங்க. ஆனால் எனக்கும் இது இந்த பலாரம் வந்து விருப்பம். சிப்பியோ சிட்டோ விருப்பம். ஆனால் இந்த பலாரம் இந்த பலாரம் விருப்பம். எண்ணெய் கொதிச்சுட்டு ஒரு ட்ரையல் பார்க்குறவுக்கு முதலாவதாக ஒரு ஆள் இறக்கியிருக்கோம். அப்போ என்ன இன்றைக்கு அடுப்பு கொண்டு வைக்கலே?
வெப்பம் வெப்பம்
ஆ வைக்கணும். என்னென்னு சொல்கிறதா?
அடுப்பு நாச்சியா
அடுப்பு நாச்சியார்
ஆ என்னவோ சொல்லினோம்.
வைக்கணும். அப்படி வைக்காட்டி எங்களுக்கு ஒழுங்கா பொரிய மாட்டா.
ஆனால் ஒழுங்காக தான் வந்திருக்கு.
இப்போ நாங்கள் பொரிச்சா அதுக்கு கொட்டு போட்டோம்.
எண்ணெய் வந்து கொதிச்சிடுது. அப்போ ஒன்று ஒன்றா போடுவோம் நாங்கள் உள்ள எண்ணெய் இறக்குவோம் மாக்களை. தம்பிங்களா நீந்துங்களா.
அடுப்புக்கு வைக்கல நீ. அங்கே போய் கீழே விழுந்துச்சு.
அது வச்சாச்சோ?
அது பச்சை மஞ்சள்
பச்சை, அது பச்சை மலையாளம்.
நீங்கள் வைக்கல, அதான் விழுத்து போவோம் அந்த தடுப்பாச்சு.
அதில் இருக்கு
அடுப்பு கோவம் வந்துட்டான். என்ன ஏதாச்சும் சொல்கிறாரு. இந்த வடியா சாப்பிடு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு. நாலாவது வா. சூப்பரு. இப்போ வந்து வாங்கோ, இவ்வளோ வந்து பொரிஞ்சிட்டுது.
கத்த மட்டும் என்ன பார்த்து கொண்டு
ரெண்டாவது ட்ரிப்பா, ரெண்டாவது ரவுண்ட் இப்பொழுது வெற்றிகரமாக எண்ணெய்க்குள். இப்போ நாங்கள் நாலஞ்சு பேர் இப்போ சேர்ந்து வேலை செய்கிறோம். ஏன்னா நிறைய பலகாரம். நேரம் இப்போ கிட்டத்தட்ட பத்து மணிக்கு மேலே ஆகிடுது. இந்த இது எண்ணெய் பூசுங்கோ, கொஞ்சம் இதான் இருக்குது.
விட்டுது.
ஏ கொஞ்சம் சும்மா திரைச்சி எடுத்து விடும்.
நான் ஒரு பண்ணிருக்கேன்.
இங்கே இங்கே பலகாரம் கிள கிழக்குதா? எண்ணியல் வரந்தாலும் பயமாக
வாழையில வாடா போதப்ப
வாழையில் வாடா போகுது. சிறுப்படியில் இருந்து கொண்டு வந்த வாழையில். அட பின்னுக்கு வாழை, பின்னுக்கு கோப்பு என்ன தெரியுது, முன்னுக்கு தான் வாழையில் மேலே கிடக்கா.
அங்க இருந்து வந்த வாழையில, அங்க இருந்து வந்துச்சு வாழையில.
இது எங்கட சிறுப்படியில் நீர்வேலி
ஓ எவ்வளோ
எவ்வளோ
கவுமச்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பலகாரம் வந்து சுட்டுட்டோம். இது எங்களோட ஊரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டு பலகாரம் என்று சொல்வார்கள். ஒரு இடத்துல ஒரு மாதிரிலாம் சொல்வார்கள். உங்களோட இடத்துல வந்து எப்படியே சொல்வாங்கன்றதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. ஆனால் எங்களோட ஊரில் இப்படி எல்லாம் இல்லை. இது என்ன இது?
ஹாட்
ஆ என்னது?
ஹாட்.
ஓகே. மற்ற இதில் என்னமோ ஒரு சின்ன
இனி சீனி பணியாரம் போட்டால்
இது எங்களுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு, ஒன்லி கேர்ள்ஸுக்கு. இது இதுதான் வந்து சிப்பி வாங்க, சிப்பி மாதிரி இருக்கு. ஆ இனி நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இது அங்கால இருக்கட்டும். இப்போ நாங்கள் சீனி பானி காய்ச்சி அதை தோச்சி எடுக்க போகிறோம். ஓகே, இது வந்து மாதப் மேக் பண்ண, ரைட்?
அதான்
யா, இது வந்து மாதப் மேக் பண்ணுங்க. மாதப்பையும் காட்டுவோமா?
அவங்க முடிச்சாங்க.
மாதப் மேக் பண்ண என்ன இந்த சாப்பிடு காட்டுவோம், எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
ஜம்மி ஸ்வீட் போடையில ஸ்வீட் போட்டு சாப்பிடுவோம் என்ன? ஓகே ரைட் ஓகே. இப்போ நாங்கள் வந்து தண்ணி இப்போ ரெண்டு கப் தண்ணி விட போகிறோம் பாருங்க. ரெண்டு கப் தண்ணி விட்டுட்டு இதே அளவில் மூன்று கப் சீனி விட போகிறோமா? மூன்று கப் சீனி போட போகிறோம். ரெண்டு கப் தண்ணி விட்டுனாங்க. ஒன்று, ரெண்டு, மூன்று. ஓகே, இப்போ மூன்று கப் சீனியும் ரெண்டு கப் தண்ணியும் பண்ணாங்க. கரண்டி வேணும். இதை இப்போ நாங்கள் வந்து வடிவாக காய்ச்சணும்.
எந்த கரண்டி இருக்கணும்?
இது
ஆ, இது இது அள்ளி ஊற்ற.
பானி காய்ச்ச போகிறோம். இது இப்போ உடனே இதன்றோம். இப்போவே பானி ஆகிட்டு இருந்தா சீனி பானி. பானி வந்து கொஞ்சம் ஆழம் திக்காக வந்துட்டு, அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தண்ணி தான் விட வேண்டி வரோம். அதை விட்டுட்டு இப்போ நாங்கள் கிளறணும். இதுக்கு
வேற இல்லை, கூட்டு.
இப்படி இப்படி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
கொஞ்சம் ட்ரையாக இன்னும் காயாக இருக்குது. பானி கொஞ்சம் ஈரடிப்பாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் வந்து வெட்டுப்பலாரம் வந்து செய்து முடிச்சிட்டோம். நேரம் வந்து அப்படி இங்கே பாருங்க நேரத்தை பன்னெண்டு நாற்பது ஆகிட்டு. சரியா வந்து லேட் ஆகிடுது. இதோட நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. உண்மையிலே வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. பாய்.